வழித்துணை முருகன் தனது பக்தர்களின் சிரமங்களைப் போக்கி சரியான நேரத்தில் வழித்துணையாய் வந்து அருள்பாலித்ததை எண்ணி அர்ச்சகர் நெகிழ்ந்தார். வழித்துணை முருகன் ஆலயத்தின் அர்ச்சகருக்கு அன்று காலையிலேயே ஒரு பரபரப்பு. கோவிலின் சுவர்களுக்கு வர்ணம் பூசும் வேலை 7வது நாளாக நடந்து கொண்டிருந்தது. காலை நேரத்தில் ஒப்பந்தக்காரர் அர்ச்சகரிடம் வந்தார். ஐயா, இன்றுடன் வேலை முழுவதுமாக நிறைவடையும். 7 நாள் வேலைக்கான மொத்த கூலி 10,000 ரூபாய் ஆகும். சாயங்காலம் வேலை முடிந்ததும் பணத்தை கொடுத்தால் நாங்கள் அனைவரும் எங்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டு விடுவோம் என்று கூறிவிட்டு வேலைக்குத் திரும்பினார். தலைமை அர்ச்சகர் சிறிது பதற்றமடைந்தார். மொத்தமாக 10,000 ரூபாயை உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டிய நிர்பந்தம். கோவிலில் அவ்வளவு பணம் இப்போது கையிருப்பில் இல்லை. அவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. குழப்பத்துடன் கருவறை முன் சென்று நின்றார். முருகா, உன் ஆலயத்துக்கு உழைத்தவர்களுக்கு உரிய நேரத்தில் கூலி கொடுக்க என்னிடம் பணம் இல்லையே. இன்று மாலைக்குள் இதற்கு கூலி கொடுத்துத்தான் ஆக வேண்டும். வழித்துணையாக நீ இருக்கிறாய். இந்த சிக்கலுக்கு ஒரு வழி காட்ட வேண்டும் என்று கைகூப்பி மனமுருகி பிரார்த்தனை செய்தார். அர்ச்சகர் கண்களை மூடி நின்ற சில நிமிடங்களில் எதிர்பாராத விதமாக ஒரு கார் வந்து கோவில் வாசலில் நின்றது. அதிலிருந்து இறங்கி வந்த ஒரு பக்தர் நேராக அர்ச்சகரிடம் வந்து ஒரு துணி பையை கொடுத்தார். சுவாமி, இந்த காசை வைத்து முருகனுக்கு ஒரு சிறப்பு பூஜை செய்து கொடுங்கள் என்று வேண்டினார். தலைமை அர்ச்சகரும் மனம் மகிழ்ந்து அந்த பையை ஏற்றுக்கொண்டு முருகனுக்கு சிறப்பு அர்ச்சனைகளைச் செய்தார். பூஜை முடிந்து அந்த பையை மீண்டும் அந்த பக்தரிடம் திருப்பிக் கொடுக்கச் சென்றபோது அந்த பக்தர் சிரித்துக்கொண்டே பேசினார். ஐயா, பையை திருப்பிக் கொடுக்க வேண்டாம். அதனுள் நான் முருகனுக்கென்று 10,000 ரூபாய் காணிக்கையாக வைத்திருக்கிறேன். சில மாதங்களாகவே இந்த தொகையை முருகனுக்குச் செலுத்த வேண்டும் என்று நினைத்தேன். இந்த வழியை கடக்கும் போதெல்லாம் நினைப்பேன். ஆனால் இன்றுதான் எனக்கு நேரம் கிடைத்தது என்று கூறினார். தலைமை அர்ச்சகருக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. காலையில் எழுந்து மாலைக்குள் கூலி கொடுக்க முடியுமா என்று தவித்து முருகனிடம் வேண்டிய அதே 10,000 ரூபாய் முருகன் அருளால் காலையிலேயே காணிக்கையாக வந்து சேர்ந்தது. அற்புதமே, என் முருகா, நீ என் வேண்டுதலுக்கு உடனே செவி சாய்த்து விட்டாய் என்று அவர் ஆனந்தக் கண்ணீர் வழிய முருகனை போற்றினார். மாலை நேரம் வந்தது. வர்ணம் பூசும் வேலைகள் அனைத்தும் முழுவதுமாக முடிவடைந்தன. ஒப்பந்தக்காரரும் மற்ற தொழிலாளர்களும் அர்ச்சகரிடம் வந்து நின்றனர். தலைமை அர்ச்சகர் சந்தோஷத்துடன் காலையில் கிடைத்த அந்த 10,000 ரூபாயை எடுத்து வந்து ஊழியர்களிடம் வழங்கி அவர்களை மனமகிழ்ச்சியுடன் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தார். முருகனின் கருணையை நினைத்து அனைவரும் சிலிர்த்துப் போனார்கள். வழித்துணை முருகன் தனது பக்தர்களின் சிரமங்களைப் போக்கி சரியான நேரத்தில் வழித்துணையாய் வந்து அருள்பாலித்ததை எண்ணி அர்ச்சகர் நெகிழ்ந்தார்.